ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. வணக்கம். நமது முன்னோர்களை ஞானிகள் வந்து நம்ம போல எவ்வளோ அன்பு இருந்ததுன்னா நம்மளுக்கான எல்லா விஷயங்களையும் எந்த காலத்தில் செய்கிறது, எப்படி செய்கிறது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அந்த காலத்தில் வந்து உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை பலனாக நம்மளுக்கு வந்து சொல்லிட்டும் போயிருக்காங்க. இப்போ பெரும்பாலும் நம்ம வந்து வாஸ்து வாஸ்து குறைபாடு அப்படின்னு சொல்கிறோம். அந்த வாஸ்து குறைபாடெல்லாம் நிவர்த்தி செய்யறதுக்கான அமைப்பாகவும் இதை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான ஒரு சில பலன்களை வந்து சொல்கிறாங்க. அதில் என்ன அப்படின்னா, செல்வ சேர்க்கை ஏற்படும். இந்த வருஷத்தில் வந்து செல்வம் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு சேருமா, இல்லை செல்வம் வந்து அழிஞ்சு போகுமா? அதே போல் அடுத்தபடியாக நாம் வந்து ஒரு இடமாற்றம், நம்ம ஒரு இடம் மாற்றம் அப்படின்னா ஒரு புதுசாக வீடு கட்டிட்டு நம்ம சொந்த வீட்டுக்கு போகிறது. வாடகை வீட்டில் இவ்வளோ நாளாக வாடகை வீட்டில் இருக்கிறோம், ஒரு சொந்த வீட்டுக்கு போக முடியுமா? அல்லது வாடகை வீட்டிலேயே இருக்கிறோம், ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, ஒரு இடம் மாறணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு நல்லது கிடைக்கும், நல்லதாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது. அதே மாதிரிலாம் நினச்சிட்டு இருப்போம். அது இப்போ இந்த வீடு மாற்றம், இடம் மாற்றம் இது மட்டும்தானா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. வேலை விஷயமாக, தொழில், படிப்பு எல்லாத்தையும் நம்ம வந்து இதில் ஜாயின் பண்ணி பார்க்கலாம், எல்லாத்தையும் இது கூட இணைச்சி பார்க்கலாம். அப்போ ஒரு இடமாற்றம்னா இப்படி மட்டும்தான் கிடையாது. இன்றும் ஒரு படி மேலே வாஸ்துன்னு சொல்லிட்டு சொன்னாங்க இல்லையா, அந்த வாஸ்து தோஷத்தை அல்லது வாஸ்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு கூட ரொம்ப நாளாக வந்து ஒருத்தர் வந்து ஒரே இடத்துல நம்ம வந்து உட்காருவோம். அந்த நம்ம உட்கார்ற இடத்துலையோ இருக்கக்கூடிய சேரையோ அல்லது வேறு எதையும் வந்து நம்ம அந்த பொசிஷனையே மாற்ற மாட்டோம். திடீர்னு வந்து பொசிஷனை மாற்றுவோம். இப்போ இதெல்லாம் இடமாற்றம் தான். நம்ம படுக்கக்கூடிய இடத்தில் வந்து படுக்கை அறையை மாற்றுவோம், படுக்கையை மாற்றுவோம். இதெல்லாம் ஒரு இடமாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து நல்லதாக இருக்குமா கெட்டதாக இருக்குமாங்கிற தாண்டி இந்த இட இந்த ந இந்த காலகட்டத்தில் இது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு வீடு மாற்றம் ஏற்படுது, அதெல்லாம் செஞ்சுக்கலாமா, ரைட்டு. நம்ம வந்து ஒரு படுக்கை அறையவே மாற்றுறோம், ஒரு வீட்டை வந்து ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா அந்த அதெல்லாம் வந்து கிடைக்குமா, அதெல்லாம் செய்யலாமா? இந்த காலகட்டத்தில் வந்து அதே மாதிரி ஒரு படுக்கை அறையை மாற்றி அந்த இடத்துல வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா அதெல்லாம் பண்ணலாமா அப்படிங்கிறதுக்கான ஒரு நிலையும் இந்த காலகட்டத்தில் சொல்கிறாங்க. அதையும் கடந்து பரிசு, ஒரு வெகுமதி, பாராட்டு, அங்கீகாரம் இதெல்லாம் இந்த வருஷம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருக்குது. அதை நாம் எந்த இடத்துல பொருத்தி பார்க்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து இந்த வருஷம் இந்த குரோதி வருஷத்தில் வந்து யார் யாருக்கு வந்து என்ன கிடைக்கும் இதெல்லாம் வந்து நம்ம செஞ்சுக்கலாம். இதே போல் ஏதாச்சும் நமக்கு ஒரு ஐடியா இருந்தது, இந்த வருஷம் இதை செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சங்க ஒரு சந்தேகத்திலே இருப்போம். அதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பை நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம். ரெண்டாவது கிடைக்கும், நடைபெறும், அவ்வளோதான். அப்போ அரசு அரசு சார்ந்த வகையில், அரசு அப்படின்னா வெறும் கவர்மெண்ட் மட்டும் கிடையாது, அரசாங்கம் மட்டும் கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள், நம்ம வேலை செய்கிற அலுவலகம், நமக்கு ஊதியம் தரக்கூடிய முதலாளிகள், இவங்க எல்லாருமே நம்மளுக்கு வந்து அரசு அரசர்கள் தான். சரிங்களா? அப்பா கூட நம்மளுக்கு வந்து அரசர் தான். அப்போ இவங்க மூலியமா ஒரு மேன்மை கிடைக்குமா அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த அமைப்பு இந்த வருஷம் இருக்குது, இந்த குரோதி வருஷத்துல வந்து கிடைக்கும். அதை இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன் கேளுங்க. ஒரு பள்ளியில் படிச்சிட்டு இருக்கிறவங்க ஒரு வகுப்புலேருந்து இன்னொரு வகுப்புக்கு மாறுறது அப்படிங்கிறது வந்து நீங்களாக போய் உட்கார முடியாது. நாம போய் இன்னொரு வகுப்பில் போய் உட்கார முடியாது. நான் வந்து இந்த வருஷம் முடிச்சுட்டேன், பரீட்சை எழுதிட்டேன், அடுத்த வருஷம் நான் இந்த அடுத்து அதற்கு மேல் வகுப்பில் போய் நான் மாற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அங்கே போய் உட்கார முடியாது. அதற்கு அரசு சொல்லணும், நீ இந்த கிளாஸில் பாஸ் ஆகிட்டீங்க, அடுத்த கிளாஸுக்கு போங்க, இதுக்கு உயர்ந்த வகுப்புக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். அதுக்கு சர்டிஃபிகேட் தருவாங்க, சான்றிதழ். அதெல்லாம் வந்து அரசு வெகுமதி தான். நம்ம வந்து அதை இதாக எடுத்துக்கிறது கிடையாது. அதெல்லாம் அரசு வெகுமதி தான். ஒரு நிலப்பட்டா வாங்குகிறோம், அதெல்லாம் அரசு வெகுமதி தான். எந்த விஷயம் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு ரேஷன் கார்டு வந்து தனியாக கேட்குறோம், அதெல்லாம் வந்து அரசு வெகுமதி தான். அது கடமை, நம்மளுடைய உரிமைன்னு சொல்லலாம், அதெல்லாம் வெகுமதி தான். அரசாங்கத்தில் வேலை செய்கிறோம், ஒரு பதவி உயர்வு, பட்டம் தர்றாங்க, கௌரவிக்கிறாங்க, சிறந்த முறையில் வேலை செஞ்சீங்க, சிறந்த உழைப்பாளி, ஏதோ ஒன்று வந்து நம்மளுக்கு வந்து தர்றாங்கன்னா அதெல்லாம் வந்து அரசு வழியில் நமக்கு வரக்கூடிய வெகுமதிகள், பெயர், புகழ் எல்லாமே அதுதான். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லோருக்கும் இப்போ நான் சொன்ன பலன் கிடைக்கும். அதையே அப்படியே வந்து இதற்கு நேர் எதிர்ப்பா நாம் எதிர்பார்த்துட்டு இருப்போம், இது எனக்கு கிடைக்கும், எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது கிடைக்காது அப்படிங்கிறத தாண்டி நாம் வந்து அரசாங்கத்தாலோ ஏதோ ஒரு ரூபத்தில் நம்ம வேலை செய்கிற இடத்துல வந்து டீப்ரமோஷன் ஆகிறது, சம்பளம் குறையிறது, வேலை போகிறது, நாம் வந்து ஒரு கெட்ட பேர் வாங்கிக்கிறது, நமக்கு சம்பளம் தரவங்கள்ட்ட வந்து ஒரு கெட்ட பேர் வாங்குறது, அரசாங்கத்தால் நாம் தண்டிக்கப்படுவது. நம்ம வந்து ஒரு டூ வீலர்லேயே போகிறோம், ஹெல்மெட்டு போடல அப்படின்னு சொல்லிட்டு ஃபைன் போடுறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து அரசு தண்டனை தானே. அதே போல் சின்னது எதாக இருந்தாலும் சரிதான், படிக்கிற பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் தேர்ச்சி அடையாத நிலை, ஃபெயில் ஆகிறது, இதெல்லாம் வந்து அரசு தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். அப்போ வந்து இந்த இதை போன்ற ஒரு நிலையை, இதே மாதிரி ஒரு பலனை பெறுபவர்கள் யார் அப்படின்னா பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அதிகப்படியாக இந்த இது வந்து இருக்கும். நீங்கள் பார்க்கலாம், இந்த வருஷத்தில் வந்து நீங்கள் இதே மாதிரி இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பாருங்களேன், நிறையா வந்து ஃபைன் நிறையா நீங்கள் தான் கட்டியிருப்பீங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து கவர்மெண்ட்டில் போய் நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒன்று அப்ளை பண்ணீங்க அப்படின்னா வந்து அவ்வளோ சாதாரணமாக சீக்கிரமாக கிடைக்காது. ரொம்ப கஷ்டப்பட்டு அலைஞ்சி திரிஞ்சு இது பண்ணோம். நாம் அலைஞ்சு திரிஞ்சு இது மாதிரி பத்து தடவை போகிறோம் அப்படிங்கிறதால அங்கே வேலை செய்கிறவங்க வந்து நம்ம மேலே வந்து என்ன செய்வாங்க, கோபப்படுவாங்க. ஏ வராதா உங்களுக்கு, வந்ததுன்னா வரமா தர வந்துடாதா உங்களுக்கு, ஏன் நீங்கள் வந்து சும்மா வந்து எங்களை தொந்தரவு பண்ணீங்கிற மாதிரி வந்து ஏதோ ஒரு இதில் வந்து சின்னதாக வந்து ஒரு கோபத்தை வெளிப்படுத்துவார்கள். இப்போ இந்த இது வந்து இதை போல் ஒரு அமைப்பில் இருக்கும். அப்போ செல்வ வளம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் அப்படின்னா இந்த தன லாபம், செல்வ வளம், செல்வாக்கு இதெல்லாம் உயர்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கக்குள்ள மகம், மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து செல்வ வளம் பெருகும். அதே செல்வ வளம் குறைவது, அதாவது விரயமாகிறது, செல்வம் வந்து நம்மளுக்கு வந்து குறையிறது, விரயமாகிறது, வீண் செலவு இதே மாதிரி ஏற்படுறது. இவங்க வந்து யார் அப்படின்னா புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து செல்வம் வந்து நாசமாகும். தேவையில்லாத செலவு, நாசம்னா என்ன, தேவையில்லாத செலவுகள் வரும். அது அந்த செலவு வந்து செஞ்சதுக்கு அப்புறம் தான் தேவையில்லை, இது என்ன அப்பா இது இதுக்கோசரம் இது செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாத செலவு. செய்த செலவு நமக்கு வந்து ஒரு திருப்தி இல்லாத செலவாகவும் வே வீண் செலவாகவும் இருக்கக்கூடியது வந்து செல்வ வளம் குறைவது. அப்புறமா வந்து இடம் மாறுதல் இடம் மாறுதல் இந்த இடம் மாறுதல் யாருக்கு அப்படின்னா விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து இடம் மாற்றம் ஏற்படுவது. இந்த இடமாற்றம் வந்து சும்மா வந்து இடமாற்றம்னு சொல்லிட்டு சொல்லலை. ஒரு திருமணம் திருமணம் ஆனாச்சு அப்படின்னா ஒரு பெண் குழந்தையா பெண்ணாக இருந்தாங்கன்னா திருமணம் ஆனதுக்கு அப்புறம் வந்து இடமாற்றம் ஏற்படும். இது இடமாற்றம் தானே. அப்போ இதெல்லாம் வந்து இந்த அமைப்பில் வச்சுக்கலாம். திருமணம் ஆகலாம், திருமண காலமாக இருந்ததுன்னா திருமணம் ஆகலாம். திருமணமாகி அவர்களுக்கான ஒரு சொந்த வீடை கட்டிட்டு அவங்க வந்து இடமாற்றம் ஏற்படுத்தலாம், ஏற்படலாம். வேலை, தொழில் இதே மாதிரி விஷயத்திற்காக இடமாற்றம் ஏற்படலாம். மிக குறைந்த அளவாக முதல்ல சொன்ன மாதிரி நம்ம வீட்டிலேயே வந்து ஒரு ஆல்ட்ரேஷன் ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்காக நம்முடைய படுக்கை அறையோ நாம் இருக்கும் இடத்தை வந்து மாற்றியமைப்பதற்கான ஒரு நிலையெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அடுத்தது இருக்கிற இடம் மாறாமல் அப்படியே இருக்கக்கூடிய நிலை. இப்போ ஒருத்தங்க இப்போ இதே போல் ஒரு இடம் இருக்கும், நம்ம அங்கே போகணுமா, ஹாஸ்டலில் போய் தங்கி படிக்கணுமா, அந்த இடத்துக்கு அந்த ஊருக்கு போய் வேலைக்கு போகணுமா, இங்கேயே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேலை இடம் மாறுவதற்கு வந்து மனசு இல்லாமல் ஒரு சில பேர் இருப்பாங்க. இப்போ அவங்கெல்லாம் வந்து மாறாமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அமைப்பில் வந்து இதை வச்சுக்கலாம். மூலம், பூராடம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம், சதயம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும் இடம் இந்த ஒரு வருஷத்துக்கு வந்து மாறுதல் இல்லாமல் இருக்கும். அப்படிதான் வந்து அமையும். இதில் மாறி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சொன்ன இடமாறுதல் இல்லாத ஒருத்தவங்களுக்கு இடம் மாறுதல் வருதுன்னு வச்சுக்கோங்க, அது என்ன செய்ய முடியும்? வேற வழி இல்லை, நான் வந்து மாறி தான் தீரணும் அப்படின்னா அந்த இடத்தில் இடம் மாறக்கூடிய அமைப்பு இல்லை, ஆனால் இடம் மாற வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலை வருது அப்படின்னா இதை தான் வந்து பலாபலன் சொல்லும்போது இந்த காலகட்டங்கள் வந்து கொஞ்சம் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ அந்த நல்லா இருக்காது அப்படிங்கிறது வந்து என்னென்னா, அங்கே வந்து நீங்கள் இடம் மாறி போகிறீங்க அப்படின்னா பிரச்சனைகள் ஏற்படும். நமக்கு வந்து ஏதோ ஒன்று வந்து பிரச்சனை அப்படின்னா அந்த இடம் ஒத்துக்காமல் போகும், அங்கே தண்ணி ஒத்துக்காமல் போகும், ஏதோ ஒன்று வந்து அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ஒரு சங்கடத்தை கொடுக்கும். அப்போ இடம் மாற்றம் உண்டு, ஆனால் நான் மாற மாட்டேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் வந்து இதே தான். அப்போ செல்வம் அழியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம், செலவு வருது, செலவே செய்ய மாட்டேன் அப்படின்னாலும் அந்த இடத்துல பிரச்சனை வரும். அதை எப்படி இதுக்கு இதற்கு எதிர்பதமாக போகும்போது அங்கே வந்து நமக்கு வந்து சங்கடமும் பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம இதை வந்து அதே போல் எடுத்துக்கணும். அப்போ நான் எல்லா வகையிலையும் வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு பலாபலனை வந்து தேவைப்படுறதை வந்து சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. இதை பயன்படுத்திட்டு நம்ம வாழ்க்கையில் நிம்மதியாக, சந்தோஷமாக, ஆனந்தமாக இருக்கிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுவோம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க.